Taste Daily. Taste the Daily.
உயிரோடு இருக்கும் கணவர் இறந்ததாக கூறி நாடகமாடி இறப்புச் சான்றிதழ் பெற்ற மனைவி. சொத்தை அடைய வேண்டும் என எண்ணி அடையாளம் தெரியாத சடலத்தை தனது கணவர் என கூறி அரசாங்கத்தையே ஏமாற்றிய மனைவி. வாரிசு சான்றிதழுக்காக விசாரிக்க வந்தபோது உயிரோடு இருந்த கணவரை கண்டு அதிர்ந்து போன அதிகாரிகள். சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். நாற்பத்தி எட்டு வயதான இவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரேவதி எனும் பெண்ணை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இவர்களுக்கு பதினேழு மற்றும் பதினான்கு வயதில் இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். திருமணமான சில ஆண்டுகளுக்கு பிறகு மலேசியாவிற்கு வேலைக்கு சென்ற விஜயகுமார் அங்கிருந்து தனது குடும்பத்தினருக்கு மாதந்தோறும் பணம் அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் மலேசியாவில் வேலையை நிறுத்திவிட்டு மீண்டும் சேலத்திற்கு வந்து பணிபுரிந்த விஜயகுமாருக்கும் அவரது மனைவி ரேவதிக்கும் அடிக்கடி மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிருப்தி அடைந்த விஜயகுமார் ஒசூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்ததோடு அங்கேயே தனியாக வீடு எடுத்து தங்கியுள்ளார். இந்நிலையில் விஜயகுமார் பெயரில் இருக்கும் சொத்துக்களை அபகரிக்க எண்ணிய அவரது மனைவி ரேவதி இதற்காக தனது கணவர் இறந்தது போன்று காட்டி இறப்புச் சான்றிதழ் பெற திட்டமிட்டுள்ளார். இதற்காக பவானி ஆற்றங்கரையோரம் அடையாளம் தெரியாத வகையில் கிடந்த சடலத்தை கண்டறிந்த ரேவதி தனது கணவர்தான் ஆற்றில் தவறி விழுந்து உயிரிழந்து விட்டதாக கூறி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இறப்புச் சான்றிதழை பெற்றுள்ளார். மேலும் வாரிசு சான்றிதழுக்காக எடப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள இ சேவை மையத்தில் ரேவதி பதிவு செய்துள்ளார்.
உங்க பேர் என்னங்க?
என் பேர் விஜயகுமாருங்க.
ஆ சொல்லுங்கண்ணா, என்ன இது சம்பவம் நடந்ததுன்னா சொல்லுங்க.
இப்போ நான் இருந்து இருக்கிறேன் இல்லைன்னு சொல்லி என் மனைவி என் பேரில் டெத் சர்டிஃபிகேட் எடுத்திருக்கா. பவானியில் நான் இறந்துட்டேன்னு சொல்லி போலியான இது இறந்துட்டேன்னு சொல்லி அங்கே ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டு இங்கே தாலுகா ஆஃபீஸில் வந்து எல்லாத்தையும் சரண் பண்ணி வாரிசு சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கா. என் சொத்துக்கோசரம் அபகரித்துக்கோசரம் தேவையில்லாத எனக்கு கொலை முயற்சினால இப்போ போலீஸ் சர்டிஃபிகேட் எடுத்து இப்போ டெத் சர்டிஃபிகேட் எடுக்க வந்திருக்கா.
இந்த நிலையில் வாரிசு சான்றிதழ் சரிபார்ப்புக்காக விஜயகுமாரின் ஊருக்கு சென்று வட்டாட்சியர் அலுவலக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டபோது விஜயகுமார் உயிருடன் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் விஜயகுமாரின் சொத்தை அபகரிக்கும் முயற்சியில் அவரது மனைவி மேற்கொண்ட நாடகம் இது என தெரியவந்தது.
ஏம்மா, நீ சொல்றது கிடையாதுமா. உன்னோட உரிமையில இல்ல, அது மைனர் கேளு. யார் ஒன்னா அப்பா கஸ்டடியில் இருக்கணும், இல்ல அம்மா கஸ்டடியில் இருக்கணும். நீ யாராவது ஒருத்தவங்க கஸ்டடியில் ஃப்ரெண்டு கூட விடுறேன் அப்படின்னா போலீஸ் அதுக்காக அப்படியெல்லாம் விட மாட்டாங்க. மைனர் பொண்ண இரு, மைனர் பொண்ண.
இதனையடுத்து எடப்பாடி காவல் நிலையத்தில் வட்டாட்சியர் அலுவலக அதிகாரிகள் அளித்த புகாரின் அடிப்படையில் விஜயகுமார் மற்றும் அவரது மனைவி ரேவதியை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்த போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சொத்துக்காக கணவர் இறந்து விட்டதாக கூறி மனைவி நாடகமாடி இறப்புச் சான்றிதழ் பெற்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எனக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் கல்யாணம் ஆச்சுங்க. ரெண்டு பெண் குழந்தை இருக்குதுங்க. நான் பத்து வருஷமா மலேசியாவில் இருந்தேங்க. அந்த கொடுத்த காசையும் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே பணம் கொடுத்தேங்க. அதையும் அ- அபகரிச்சுட்டா. இப்போ இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம், ஜூன் மாதம் தான் வந்தேன். இப்போ வந்து திருப்பி எனக்கு பிரச்சனைலாம் இப்போ ரொம்ப டார்ச்சர் பண்ணான். வீட்டில் இருந்தால் இல்லைன்னா வீட்டில் விஷம் வச்சு கொன்னுருவேன்னு சொன்னான். நான் அதனால நான் நாலு மாதம் முன்னாடி வெளியாயிட்டேன், வீட்டை விட்டு வெளியாயிட்டேன். இப்போ நான் இ- இ- இருக்கும் போது இல்லைன்னு சொல்லி டெத் சர்டிஃபிகேட் எடுத்திருக்கா. இப்போ அதுக்கு என் இடத்த ப்ராப்பர்ட்டி சொத்தை விற்கிறதுக்கோசரம் இப்போ அது வாரிசு சர்டிஃபிகேட்டுக்கோசரம் தாலுகா ஆஃபீஸில் நான் இறந்துட்டேன்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கா.
இது எப்படி உங்களுக்கு தெரிய வந்தது?
எனக்கு தகவல் இப்போதான் தெரிஞ்சதுங்க. ஐயா, அவங்க வந்து என்கொயரி பண்ணியிருக்காங்க. நான் இறந்துட்டேனாலும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்கொயரி பண்ணியிருக்காங்க. அது மூலியமா எனக்கு தகவல் வந்து நான் நேரடியாக வந்து இப்போ தாலுகா ஆஃபீஸில் அவன் மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி நான் இது அப்ளை பண்ணியிருக்கேன். அவன் மேலே கம்ப்ளைண்ட் தரேன்.
நம்ம லேண்ட்ல எந்த பக்கம்? இங்க நம்ம எடப்பாடியில எங்க இருக்கு?
எதுங்க?
நம்ம வீடு சொத்தெல்லாம் எங்க எடப்பாடியிலே இருக்கா?
இல்லை இல்லை, கரூரில் இருக்குதுங்க.
கரூர்ல இருக்கு.
ம்.
எவ்வளவு வேல்யூ இருக்கும்?
அது இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொத்து போகுங்க.
வெளிநாட்டுல இருக்கும்போது எவ்வளவு வீட்டு பணம் கொடுத்து?
அப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்பது வருஷமா ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துருப்பாங்க.
மனைவி பேர்?
கொடுத்த பணத்தையும் எல்லாம் அவ- அபகரிச்சுட்டா. இப்போ அதுவும் பார்த்தல இன்னும் இன்னும் மேற்கொண்டு பணம் பண்ணனு த- தப்பான உறவுல இருப்பாளாட்டு இருக்குது. அதனால என்ன தேவையில்லாத டார்ச்சர் பண்றாங்க.
சரி, உங்க கூட பிறந்தவங்க அப்பா அம்மா எல்லாம் எங்க இருக்காங்க?
அப்பா அம்மா இல்லைங்க, இறந்துட்டாங்க.
உங்க கூட பிறந்தவங்க அவங்க அவங்க எங்க இருக்காங்க?
கூட பிறந்த தங்கச்சி தான். ஆ, அவங்க எடப்பாடியில தான் இருக்காங்க.
இங்க லோக்கல்ல இருக்காங்க.
ம்.
எதனால பவானியில போய் கொடுத்தாங்க?
அதாங்க தெரியலங்க. அதான் பவானில போய் ஏதோ சந்தேக பேர்ல வேற டெட் பாடி வந்து நான் இறந்துட்டுன்னு சொல்லி போலியான எல்லாம் செட் பண்ணி எடுத்திருக்காங்க, சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.